السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறை நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகிகளின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பெற்றும் அவதியுற்றும் இருக்கிறார்கள் அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, சஹாபாக்கள் எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாசமும் பிரியமும் வைத்திருந்தார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எகிப்தின் கவர்னராக நியமித்திருந்தார்கள். அது காலம் கடக்க கடக்க அவர்கள் நீண்ட காலமாகவே எகிப்தில் கவர்னராக இருக்கிற பொழுது எகிப்தில் ஒரு பிரச்சனை தோன்றுகிறது. என்னவென்று சொன்னால், இயேசு பிரானுடைய சிலையை யாரோ ஒருவர் மூக்கை உடைத்து விட்டார்கள். இப்போ நம்ம ஊரில் நடக்கல, அம்பேத்கர் மேலே செருப்பு போடுறது, எம்ஜிஆர் சிலையில் நஜீசு குண்டு அடிக்கிறது, அது கல் தான். ஆனால் இருந்தாலும் மனிதர்கள் மதிப்பதால் அந்த மாதிரி செயல்பாடுகள் செய்யக்கூடாது, அது குற்றமாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்ல, பிற மக்கள் மதிக்கக்கூடிய அது சிலையாக இருந்தாலும் அல்லது மனிதர்களாக இருந்தாலும் அவரை அசிங்கமாக பேசுவதோ அல்லது அசிங்கப்படுத்துவதோ அரசியல் சாசனப்படி அது குற்றமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் எகிப்தில் யாரோ ஒருவர் இயேசுபிரானுடைய சிலையினுடைய மூக்கை உடைத்து விட்டார்கள். மக்கள் கொந்தளிச்சிட்டாங்க, எப்படி உடைப்பாங்க? ஏன்னா இஸ்லாமிய ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய ஆட்சியில் ஒரு பிற மத கடவுளுடைய சிலையின் மூக்கை உடைத்து விட்டார் என்று சொல்லி பிரச்சனை தாண்டவமாடுகிறது. அப்பொழுது எல்லோரும் மக்கள் எல்லாம் வந்து ஸ்ட்ரைக் பண்றாங்க. அம்ருல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட வந்து நியாயம் வேணும்னு கேட்குறாங்க. அம்ருல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்க, செஞ்சது தவறு என்பது எந்த மாற்று கருத்தும் அல்ல. இது இஸ்லாமிய ஆட்சியாக இருந்தாலும் பிற மத மக்கள் வழிபடுகிற, பிற மத மக்கள் கண்ணியப்படுத்துகிற அந்த சிலையை உடைத்து தவறுதான் என்பது எந்த மாற்று கருத்தும் அல்ல. நான் என்ன செய்கிறேன் என்று சொன்னால், சரியான முறையில் தீர விசாரித்து குற்றவாளி யாரோ அவரை கூண்டில் நிறுத்தி அவருக்கு தக்க தண்டனை கொடுப்பேன் என்று சொல்லி அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க. மக்கள் கொந்தளிச்சவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு நீங்க எப்போ கண்டுபிடிச்சி எப்போ தண்டனை கொடுக்கறது, எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் மதிக்கக்கூடிய அல்லாஹ்வின் தூதராக நீங்கள் மதிக்கக்கூடிய அவரின் சிலையை வடித்து அந்த மூக்கை நாங்கள் உடைக்கப் போகிறோம் என்று சொல்லி மக்கள் எல்லாம் கொந்தளிக்கிறார்கள். இந்த நேரத்தில் அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அரச சபையிலிருந்து கீழே இறங்கி வந்து சொன்னார்கள், மக்களே, உங்களுக்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிலையாக வடித்து மூக்கை உடைத்தால்தான் உங்களுக்கு கோபம் போகும் என்று சொன்னால், நீங்கள் மதிக்கக்கூடிய, உங்களுக்கு நல்லாட்சி தரக்கூடிய அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா இருக்கக்கூடிய நான் நான் குற்றவாளியின் கூண்டில் நிறுத்தப்படுகிறேன். என்னுடைய மூக்கை வேண்டால் அறுத்து எடுத்துக் கொள்ளுங்கள், அதுவும் காண காணவில்லையா, என்னுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் எடுத்துக் கொள்ளுங்கள், அதை கூட நான் தாங்கிக் கொள்வேன். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிலையாக வடித்து அவர்கள் மூக்கை உடைப்பதென்பது நான் ஜீரணித்துக் கொள்ள மாட்டேன் என்று சொல்லி அவரோடு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான முஃமின்களை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நாடெல்லாம் கலவரம் பூண்டிருக்கிறது, மக்கள் கொந்தளித்திருக்கிறார்கள். எங்களுடைய இயேசுபிரானுக்கு பதிலாக முகம்மது அவர்களுடைய சிலை வடித்து நாங்கள் மூக்கை உடைப்போம் என்று சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் கூட நபியை விட்டு கொடுக்க மாட்டோம், என் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி சஹாபாக்கள் முன்னுக்கு வருகிறார்கள் என்று சொன்னால், இதுதான் நபி நேசம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு மூத்தா யுத்தம் என்று ஒன்று நடந்தது. அந்த யுத்தத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் படைகளை தயார்படுத்துகிறார்கள். தயார்படுத்திவிட்டு சொன்னார்கள், இந்த போரிலே முதல் முதலாக ஸைத் இப்னு ஹாரிசா தலைமையேற்பார், அவர் சண்டையிடுவார், கொஞ்ச நேரத்தில் எதிரிகளால் கொல்லப்படுவார். அதற்கு பிறகு ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவர்கள் கொடியை பிடித்து தலைமையேற்று அந்த போர்க்களத்தை நடத்துவார். கொஞ்சம் நேரத்தில் மீண்டும் அவரும் கொல்லப்படுவார். அதற்கு பிறகு அப்துல்லா பின் ரவாஹா அவர்கள் தலைமையேற்பார்கள், அவர்களும் கொல்லப்படுவார்கள். அதற்கு பிறகு நீங்களாக உங்களுக்கு மத்திய ஒரு தலைவர் தலைவரை தேர்ந்தெடுத்து அவர் அவருடைய தலைமைக்கு கீழ் போர்க்களம் வெற்றி பெறும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிட்டாங்க. நல்லா யோசிச்சு பார்க்கணும். முத தளபதி கொல்லப்படுவாருங்கிறாங்க, ரெண்டாவது தளபதி கொல்லப்படுவாருங்கிறாங்க, மூணாவது தளபதி கொல்லப்படுவாங்கிறாங்க. நாமளா இருந்தா போயிருமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கொல்லப்படுவாருன்னு சொன்ன பிறகு அந்த களத்துல போய் நிற்போமா? நிற்க மாட்டோம். இப்போ போர்க்களம் நாளை என்று சொன்னால் எல்லோரும் புறப்பட்டு சென்று விட்டார்கள். அப்துல்லா பின் ரவாஹா மூன்றாவதாக தலைமையேற்று கொல்லப்படுவாரே, அவர் மட்டும் போகலை. அடுத்த நாள் ஃபஜ்ர்ல பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழு வச்சுட்டு இருக்கிறாங்க. தொழு முடிச்சு திரும்பி பார்த்தா யாரை மூணாவது தலைமையாக நிப்பாட்டினார்களோ அவர் பின்னால் தொழுதுட்டு இருக்கார். ரசூலுல்லாஹ்வுக்கு ஆச்சரியமா போச்சு. சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் மலையிலிருந்து குதிஞ்சோன்னாலும் குதிச்சிருவாங்க, கடல்ல மூழ்கி சாவுனா செத்துருவாங்க. அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் மேல ரொம்ப பிரியம் உள்ளவங்க. இங்க அப்துல்லா பின் ரவாஹா போர்க்களத்துக்கு போச்சுன்னா போகாம உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கூப்பிட்டாங்க, அப்துல்லா பின் ரவாஹா போர்க்களத்துக்கு போக சொன்னேனே, எல்லாரும் போயிட்டாங்களே, நீங்க மட்டும் ஏன் போகலை அப்படின்னு கேட்ட உடனே அந்த சஹாபி சொன்ன வார்த்தை தங்கத்தால் பொறிக்கப்பட வேண்டியது. அவங்க சொன்னாங்க, யார சொல்லலாம், உங்கள் வாயில் மூன்றாவது தளபதி ஏற்ப தலைமை ஏற்ப நான் கொல்லப்படுவேன்னு சொல்லி சொல்லிட்டீங்க, உண்மையில் கொல்லப்பட போகிறேன். அதுக்கு முன்னால் என்ன அப்படின்னா, போறதும் போறோம், கடைசியில உங்க பின்னால துறந்துட்டு உங்களை உபதேசத்தை கேட்டுட்டு போகலான்னு உட்கார்ந்துட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, அவங்கெல்லாம் நேத்தே புறப்பட்டு போனா இன்னைக்கு காலையில போய் சேருவாங்க அப்படின்னா, என்னிட்ட இருக்கக்கூடிய வாகனம் இருக்கிற அதி விரைவாக செல்லக்கூடிய வாகனம், அவங்க நேற்று புறப்பட்டா நான் இன்னைக்கு போய் சேருவாங்கன்னா, நான் இன்னைக்கு ஃபஜ்ர் தொழுதுட்டு புறப்பட்டா அவங்க போய் சேர்ற நேரத்துல நான் போய் சேர்ந்துருவேன். அதனால என் வாகனம் வேகம் என்பதால் நான் தாமதமாக கடைசி அவங்க பின்னால் தொழுதுட்டு போயிடலாமுங்கிற ஆசையில வந்துட்டேன்னு சொன்னாங்க. நபி சொன்னாங்க, சரிப்பா புறப்படு அப்படின்ட்டாங்க. அவங்களும் அவங்க போய் சேர்றதுக்கு போய் இவங்களும் போய் சேர்ந்துட்டாங்க. போர்க்களம் நடக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போன்று ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தலைமை ஏற்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால இருக்கிறாங்க. மதீனால கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எங்கோ நடக்கக்கூடிய போர்க்களத்தை அப்படியே டிவியில பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. போர்க்களம் நடக்குது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்பொழுது ஸைத் இப்னு ஹாரிஸா அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள், கொல்லப்பட்டு விட்டார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னாங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சிச்சு ரெண்டாவது ரசூல் சொன்னாங்க, அப்துல்லா இப்னு ரவா ஆமா, ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டாங்க அப்படின்னாங்க. மூணாவது சொன்னாங்க, அப்துல்லா இப்னு ரவாஹா கொல்லப்பட்டுட்டாங்க அப்படின்னாங்க. நாலாவது சொன்னாங்க, ஹாலித் பின் வலீதை தேர்ந்தெடுத்து அவர் கையில் வெற்றி வாகை சூடிவிட்டது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருந்து கொண்டே சொன்னார்கள். ஆச்சரியம் என்ன தெரியுமா? சஹாபாக்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு ஆள் கொல்லப்பட்டாங்களே, ரசூலுல்லாஹ் எந்த நேரத்தில் சொன்னாங்களோ அதே நேரத்தில் கொல்லப்பட்டார்கள் என்பதை போர்க்களத்திலிருந்து திரும்பி வந்தவர்கள் கேட்க கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் அறிவிக்கிற பொழுதெல்லாம் அந்த நேரத்தில் அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்கிற செய்தியை நாங்கள் கேட்டோம் என்று சொல்லி சஹாபாக்கள் சொல்றாங்க. அருமையான மக்களே, எதற்கு சொல்ல வர்றேன் என்று சொன்னால், உயிர் போயிரும் சொல்றாங்க, அதையும் மீறி மூத்தா போறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஈமானை எப்படி என்ன சொல்றது விளங்கலை. இப்படி ஒரு மனிதர்களை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ரசூலுல்லாஹுக்கும் சொல்லி புடம் போட்டு வச்சிருந்தான். ஏன்னா நம்மளா இருந்தோம்னா அல்லாஹ் காப்பாற்றும், துண்டை காண துணியை காணான்னு ஓடிடுவோம். இன்னும் சொல்ல போனா இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவோம். ஆனா சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அந்த எண்ணம் அல்ல. உலகத்தில் வாழ்ந்தாலும் அல்லாஹ் ரசூலுக்காக, மரணித்தாலும் அல்லாஹ் ரசூலுக்காக, நாளை அல்லாஹ் ரசூலுக்கு முன்னால் எழுப்பப்படுவோம் என்கிற நம்பிக்கை முழுமையாக இருந்ததால், நபியின் மீது பிரியம் இருந்ததால், கொல்லப்படுவீர்கள் என்று சுப செய்தி கேட்டும் கூட போர்க்களத்தில் நிற்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் பாசமும் பிரியம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட உத்தமமான சஹாபாக்களை விளங்கி அவர்கள் எந்த வாழ்வையில் நமக்கு கற்றுத்தந்தார்களோ அந்த வாழ்வியலை எடுத்து நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லி அலைஹி வஸல்லிம்.